ஏன்னா அந்த ஜுலும்ல இருக்கக்கூடிய துனியாவில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து அப்பப்போ வந்து தானே ஒரு ஆக்ஷன் எடுப்பான். இது மறுமைக்கும் முன்னாடி பூமியிலே. இது பற்றி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல 89 அத்தியாயத்தில் வந்து ஒரு விரிவாக சொல்கிறான். ஆது கூட்டத்தாருடன் உம் இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் உயரமான தூண்களுடைய இரம் எனும் நகரவாசிகள். அவர்களை போன்று எந்த சமுதாயமும் உலக நாடுகளில் படைக்கப்படவில்லை. அந்த ஒரு கூட்டத்தை சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், மேலும் பள்ளத்தாக்கில் பாறைகளை குடைந்த சமூது சமுதாயத்துடனும் மேலும் முளைகளுடைய ஃபிரௌனுடனும், பிரமிடு கட்டினால ஃபிரௌனு, அவனையும் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லை. இந்த மூணு கூட்டத்தை நீங்க பார்க்கலையா? இந்த ஆது கூட்டம், இந்த சமூது கூட்டம், இந்த ஃபிரௌனுடைய இந்த கூட்டம். அவங்க சொல்றாங்க, அந்த அல்லாஹ் சொல்றான், அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். உலகத்துக்குள்ள அழிச்சாட்டியம் பண்ணிட்டு சுத்தினானுங்க. இந்த உலக நாடுகள்ல பெரிய டாமினேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்தார்கள். இதுதான் ஜப்பாருங்கிறது, ஜப்ரு. இந்த முல்கன் ஜபரியன்ல தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஜபுர்ல இருக்கிறோம். நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் நம்ம மேல சுமைகள் ஏற்றப்பட்டு கொண்டே இருக்குது. புரியுதல்ல? இப்போ கூட டோல் வந்து என்ன பண்ண போறாங்க, ஏற்ற போறாங்க. ஏற்றி அதுதான் இவர் கூட அந்த பே மணியரசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஆனால் கம்யூனிஸ்ட் ஆட்கள் தான். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கவலை கூட பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஜும்மா பயன்களில் கூட நம்ம எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவங்க சொல்லுவாங்க, அநியாயத்தின் உச்சகட்டம் எது தெரியுமா? 500 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் பேங்க்ல வைக்கணும். அது வைக்கலன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறான்ல, அவன் ஃபைன் எங்கேருந்து கட்டுவான்? அந்த 500 ரூபாய்க்கு வக்கு இல்லாம தான் அவனே இருக்கான். ஏன்டா 500 ரூபா நீ ஒரு மினிமமாக வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஃபைனு போடுறான்ல, 250 ரூபா ஃபைனா எவ்வளோ அது மினிமம் பேலன்ஸ் ஃபைனு? 150 ரூபா ஃபைனு. 150 ரூபா ஒரு மாசத்துலையா, ஒரு மாசத்துல ஒன்றரை மாசத்துல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா இது ஃபைனு. அதே 10 லட்சம் கோடி ரூபா வாங்கிட்டு கட்டலைன்னா அது பேர் நான் ரைட் ஆஃபு, தள்ளுபடி, தள்ளுபடிக்கு வேற ஒரு பேர் ரைட் ஆஃபு, வரா கடன், என்னது வேவ் அவுட்டு, என்னென்னமோ ஒரு பெயில் அவுட்டு, என்னென்னமோ இருக்குது அதுக்கு பேர். இது வந்து எவ்வளோ பெரிய அணி, எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வுங்க. வெறும் 500 ரூபா மெயின்டைன் பண்ணலைங்கிற ஒரு ஏழைக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டு. 500 கோடி ரூபா, 1000 கோடி ரூபா, 5000 கோடி ரூபா வாங்கின, இது எவ்வளோ பெரிய இம்பேலன்ஸ் இது. அது சொல்லி இது இப்படிலாம் இல்லை, கொஞ்சம்லாம் இல்லை, இப்படி போயிருச்சு இது. இந்த தராசு வந்து இப்படி அநியாயமாக போயிருச்சு. இது நமக்கு அநியாயமாகவே தெரியல. ஸோ அந்த மாதிரி இப்போ இவ்வளோ பெரிய ஃபசாத் வந்து உலக நாடுகள்ல நடந்துகிட்டே இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்தார்கள். இறுதியில் அவர்கள் மீது இறைவனின் தண்டனையின் சாட்டைகளை பொழிதான். கடைசியா அல்லாஹ் என்ன நடந்தது, நான் சாட்டை கையில் எடுத்தேன், விடுற வரைக்கும் தான் விடுவேன், சும்மா ஏதோ உங்களுக்கு அவகாசம் தரப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுனால விட்டு நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்கன்னு நான் விட்டுற மாட்டேன். இன்னும் அல்லாஹ் அடுத்தது சொல்கிறான், உண்மையில் உம் இறைவன் குறி வைத்து காத்து கொண்டிருந்தான். நான் ஸ்கெட்ச் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்டாங்கிறான். உங்களுக்கு ஒவ்வொருத்தனுக்கு டெட் பாயிண்ட் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாயிலிங் ஸ்டேஜ் இருக்குது. எனக்கு சூடாகிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு சூடாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என் அடி வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறான். 89ல 6லேருந்து 14 வரைக்கும். இது ஒரு சுன்னத்து, அல்லாஹ்வுடைய சுன்னத்து.
உமக்கு முன் பல தூதர்களை அவர்களது சமுதாயத்திற்கு அனுப்பினோம். அவர்களிடம் தெளிவான சான்றுகளை அவர்கள் கொண்டு வந்தனர். குற்றம் செய்தோரை தண்டித்தோம். நம்பிக்கை கொண்டோருக்கு உதவுவது நம் மீது கடமையாகிவிட்டது. அப்பாவி மக்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் மேலே கடமை. அது வந்து என் மேலே நான் சுன்னத்தா வச்சிருக்கிறேன், அதை நான் பண்ணாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி அடிக்கிறது கூட, இது 30 அத்தியாயத்தில் 47 வசனம். அப்படி அடிக்கிறது கூட எடுத்த எடுப்புல எல்லாம் அல்லாஹ் அடிச்சிட மாட்டான். அப்படி அநியாயம் ஒரு கூட்டம் பண்ணுது, ஒரு கும்பல் பண்ணுது அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு இது வச்சிருக்கான், கிரைட்டீரியா வச்சிருக்கான். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வீடு வந்து ஜப்தி பண்ணுறோன்னா உடனே போய் ஜப்தி பண்ணிடுவானா? பண்ணுறதுல ஒரு நோட்டீஸ் அனுப்புவான், அப்புறம் ஒரு ரெண்டாவது நோட்டீஸ் அனுப்புவான், அந்த வார்னிங் இருக்குது, அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஸ்டெப்ஸ் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அது மாதிரி அல்லாவுடைய ப்ரொசீஜர் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான் 17 அத்தியாயத்தில் 15 வசனத்தில் சொல்கிறான், மேலும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் உள்ள வேறுபாட்டை உணர்த்திட ஒரு தூதரை அனுப்பாதவரை நாம் யாரையும் தண்டிப்பவர் அல்ல. இவன் அறியாமையில் அவன் வந்து ஜுலும் பண்ணிடக்கூடாது. யாரு அந்த அந்த அநியாயம் பண்ணிட்டு இருக்கிற ஆளு ஃபிரௌனு, அது தப்புனே தெரியாம நான் பண்ணிட்டேன், அதனால நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த கண்டிஷன்ல அவனை வந்து அடிக்க மாட்டான். நீ தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி உன்னை ஒரு கூட்டம் உணர்த்தும். அது யாரு? தூதர்களை அனுப்பி, ரசூல்களை அனுப்பி அதை ஹுஜ்ஜத்தை நிறுவ சொல்லுவான். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயம் வந்து அழிக்கப்பட்டது, நீரினால் அழிக்கப்பட்டது. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் எச்சரிக்கையும் செஞ்சாங்க. நாம் நூஹை இந்த அறிவுரையுடன் அவருடைய சமூகத்தினிடம் அனுப்பினோம், உம்முடைய சமுதாயத்தை எச்சரிப்பீராக, துன்புறுத்தும் வேதனை அவர்களிடம் வருவதற்கு முன்பாக. இந்த துன்புறுத்தும் வேதனைன்னா மறுமைன்னு நினைச்சிடாதீங்க, துனியாவில் வரக்கூடிய துன்புறுத்தும் வேதனை. அவர் கூறினார், என் சமூகத்தினரே, நான் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராவேன். அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், மேலும் எனக்கு கீழ்ப்படியுங்கள். இது ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த 71வது சூறா, அது ஃபுல்லாக படிங்க பாருங்க, அழகா இருக்கும். அவர் எப்படி எப்படிலாம் எச்சரிக்கை பண்ணார், இவனுங்க எப்படி எப்படிலாம் அதை வந்து மறுத்து பண்ணாங்க. கடைசி அல்லாஹ் என்ன பண்ணா, அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரையில் உங்களை விட்டு வைப்பான். நிச்சயமாக அல்லாவினால் நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டால் அது ஒத்தி வைக்கப்பட மாட்டாது. அந்தோ இதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு 71லேருந்து 1லேருந்து 4வது வசனம் வரைக்கும். கடைசி அவங்க என்ன ஆனாங்க பார்த்தீங்கன்னா, தங்கள் தவறுகளின் காரணத்தால் அவர்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். இருந்தும் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது மூழ்கடிக்கப்பட்டாங்க. மேலும் நெருப்பில் வீசி எறியப்பட்டார்கள். அது எங்க? கபர்ல. பின்பு அல்லாவிடமிருந்து தங்களை காப்பாற்றி உதவுவோர் எவரையும் அவர்கள் பெறவில்லைன்னு சொல்லிட்டு 71ல 25 அல்லாஹ் சொல்றான். இப்படி அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ரசூல்கள் அந்தந்த அநியாயக்கார அந்த அடக்குமுறையாளர்கள் கூட்டத்தினர் போய் என்ன பண்ணுவாங்க? எச்சரிக்கை பண்ணுவாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய சுலுமு, இதை விட்டுரு அப்படிம்பாங்க. இந்த வேலை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு யார் இப்போ ரசூல்? இந்த உலகத்துக்கு யார் ரசூல்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ரசூல். அன்னைக்கே அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. அப்போ இப்போ இந்த இவ்வளோ பெரிய இவ்வளோ இந்த அடக்குமுறை கூட்டத்துக்கு ஒரு அழிவு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த அழிவு பற்றி குரான்ல ஏற்கனவே அந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கணும். இப்படி இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு, அதாவது இப்படி இப்படி நீங்க செஞ்சா உங்களுக்கு பூமியிலே அசாபு வரும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை குரான்லேயே இருக்கணும். ஏன்னா ரசூலா வரப்போறது இல்லை. இப்போ வந்து அமெரிக்காவிட்ட போய் நீ வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய அநியாயங்கள்லாம் வந்து தப்பு, அதை வந்து விட்டுருன்னு சொல்லுவாங்களா? இப்போ வந்து அங்கங்கே யாரெல்லாம் இந்த பிரிட்டன்ட்டையும் அந்த நேட்டோட்டையும் போயிட்டு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் வந்து சொல்கிறான். இங்கே ரசூல்லா வந்து நபியை ஒவ்வொரு வகுப்பாருக்கும் அவர்களிலிருந்தே அவர்களிடம் வந்த நபியை சாட்சியாக நாம் அழைக்கும் நாளில் உங்களை இவர்களுக்கு சாட்சியாக கொண்டு வருவோம். ஒவ்வொரு விஷயத்தை தெளிவாக விவரிக்கக்கூடியதாக இருக்கும் வேதத்தை நாம் உங்கள் மீது இறக்கி இருக்கின்றோம். இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிருச்சுங்கிறான். எது? குரான். ஏன்னா நடக்க போகிற விஷயத்தை நம்ம இதில் வந்து எடுக்க போகிறோம். எது? மல்ஹமாவுக்கு வந்து குரான்லேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். எடுக்கும்போது அது ஏதோ ஒரு பின்னணியை தான் பேசியிருக்கும், பின்னாடி நடந்த ஒரு காலகட்டத்தை சார்ந்த வசனமாக தான் இருக்கும். ஆனால் நடக்க போகிறதும் அதுக்குள்ளே இன்க்ளூடட் ஆகும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரசூல்லா வந்து இந்த பணி கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். 16ஆம் அத்தியாயத்தில் 89வது வசனம். இந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயலில் 58வது வசனத்தில் எச்சரிக்கை வருது. எந்த ஊரையும் மறுமை நாளைக்கு முன் அழித்தொழிக்காமலோ கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ நாம் விட்டுவிட மாட்டோம். இது இறைவனின் பதிவேட்டில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு நகரமாக இருக்கட்டும், அந்த நகரத்தை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுவானாமா, மறுமை நாளைக்கு முன்னாடி ஒன்று அழிச்சிருவோம். ஒரு தடவையாவது அது வந்து அசாபு கொடுத்து அந்த ஊரே முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கும், அல்லது கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ. இப்போ இதில் வந்து அழிக்கப்பட்ட நகரங்கள் எது? ரசூல்லாவுக்கு முன்னாடி முற்றிலும் அழிக்கப்பட்ட நகரங்கள், அந்த நகரங்கள் தனி. அதை வந்து இவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா இம்ரான் ஹுசைன் அவங்க, யாரை வந்து அல்லாஹ் அழிச்சானோ அவங்க தனி, அழிக்கப்படாமல் இருக்கிறாங்கல்ல அவர்களை வந்து அல்லாவே வேதனை கொடுப்பான். முற்றிலும் அழிக்கப்பட மாட்டாங்க, ஆனால் பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அந்த வேதனை சரியான சுளுக்கா இருக்கும். உங்கூட்டு அடி, அதுவும் அல்லாவுடைய அடி எப்படி இருக்கும்னா சாதாரண அடியெல்லாம் இருக்காது. சும்மா வந்து குட்டி அந்த பூகம்பம் பிடிச்சிக்கிறது, ஒரு மலையை வந்து வெள்ளம் வந்து அடிச்சிடுறது, அந்த வந்து ஒரு பஞ்சத்தில் வந்து சும்மா அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு பயிர்கள் இது பண்ணுற அப்படி இல்லை, அவங்க சிஸ்டமே பிடுங்கிரும். அவங்க ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சுருப்பாங்களே, ஃபிரௌன் ஒரு கட்டமைப்பு எடுத்து வச்சிரும், அது உடஞ்சிரும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு கட்டமைப்பு இருக்கும், அந்த கட்டமைப்பு உடஞ்சிரும். இப்போ இன்னைக்கு என்ன கட்டமைப்பு இருக்கு? நியூ வேர்ல்டு ஆர்டர், அது உடைக்கணும், அந்த சிஸ்டமே உடஞ்சிடணும். இப்போ இவங்க ஒரு போட்டு ஒன்று ஒரு வேர்ல்டு ஆர்டர் வச்சுருக்காங்கல்ல, இது வந்து இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு, இது வந்து பாஸ்போர்ட்டு, இது அது, இது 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 நேஷனு, இதுக்கு ஒன்று ஒரு அமைப்பு, இது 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 பண்ணும், இது மானிட்டரி சிஸ்டமு, அது அந்த சிஸ்டமு, இது வேர்ல்டு WHO, இது அதை பண்ணும், இதை பண்ணுங்கிறாங்கல்ல, இது டோட்டலாக எல்லாம் உடைப்போம். அப்போ அந்த உடைக்கிறதுக்கு வந்து அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், நேரம் வந்து ஒவ்வொன்றுக்கும் நான் வச்சிருக்கேன். அழிவுக்குள்ளான இந்த ஊர்கள் உங்கள் கண்முன் இருக்கின்றன, அவர்கள் கொடுமை செய்த போது அவர்களை நாம் அழித்து விட்டோம். அவை ஒவ்வொன்றின் அழிவிற்கும் குறிப்பிட்டதொரு காலத்தை நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு அழிவுக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கு. அப்போ அந்த டைம் லிமிட் தான் அந்த ஹதீஸில் நமக்கு க்ளூ கிடைக்குது. எந்த இடத்துல அந்த அழிவை எதிர்பார்க்கலாம், எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும், அதோடைய பிளேயர்ஸ் யாரு, யாருக்கும் யாருக்கும் மத்தியில் வச்சு அதை அல்லாஹ் அழிவு கொடுப்பான் அப்படிங்கிறது. அப்போ அந்த தண்டிப்பான்னு பொதுவாக சொன்னாலும் யாரை தண்டிப்பான் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கு இருக்கு. அந்த காலத்தில் தெரிஞ்சு போச்சு, ஃபிரௌனை தண்டிக்கிறான், தண்டிக்க போகிறான், நம்ரூத்தை தண்டிக்க போகிறான், இந்த ஓரினை சேர்க்கை செஞ்ச அந்த லூத்துடைய அந்த சமுதாயம் வந்து தண்டிச்சாங்க. இப்போ இன்னைக்கு வந்து உலகம் வந்து பரவலாயிருச்சு.
இப்போ எவன் எவன் இங்கே ரொம்ப அநியாயம் பண்ணுறான், யார் அநியாயம் பண்ணுறான், யாரெல்லாம் இப்போ பார்க்க போனால் எல்லாருமே அநியாயம் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ யாருக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு கிரைட்டீரியா அல்லாஹ் வச்சிருக்கான். அதுவும் பனி இஸ்ராயல்லே அல்லாஹ் சொல்கிறான், 17வது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நாம் ஒரு ஊரை அழித்திட நாறினால், ஒரு ஊரை நான் டெமாலிஷ் பண்ணணும் அல்லது காலி பண்ணணும்னு நான் விரும்பினா அங்கு சொகுசாக வாழ்வோருக்கு நாம் கட்டளையிடுகிறோம். அவர்கள் அங்கு இட்ட கட்டளைக்கு மாறு செய்ய தலைப்படுகிறார்கள். அப்போது தண்டனைக்குரிய தீர்ப்பு அவ்வூரின் மீது விதிக்கப்பட்டு விடுகின்றது. ஆகவே அதனை நாம் அழித்தொழித்து விடுகின்றோம். அந்த ஊர்லேயே யார் ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஆர்டர் போடுவேன், அவங்க வந்து அந்த ஆர்டருக்கு மாறு செய்வாங்க, அவங்கெல்லாம் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறான். நூவுக்கு பிறகு வாழ்ந்த எத்தனையோ தலைமுறையினர் தம் கட்டளைக்கேற்ப அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தன் அடிமைகளின் பாவ செயல்கள் குறித்து உம் இறைவன் நன்கறிந்தே இருக்கிறான். இந்த ஊரில் எவன் எவன்லாம் மொல்ல மாதிரி, எவன் கேப் மாதிரி எல்லா லிஸ்ட்டும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க நான் எதுவுமே பார்க்கல, எல்லாமே அந்த தப்பு நடந்துட்டு இருக்குது, அப்படியே அந்த அநியாயத்தை வந்து நான் விட்டுட்டு இருக்கிறேன்னு நினைக்க எல்லா லிஸ்ட்டும் நான் வச்சிருக்கிறேன். மேலும் அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் இருக்கிறான். அவன் கவனிச்சுட்டு தான் இருக்கிறான், லிஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஒரு பிக்சர் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த நடக்கக்கூடிய அந்த அசாப் இருக்குல்ல, மறுமைக்கு முன் ஒரு அசாபு வரணும், அந்த அசாபு பூமியிலே வரணும். ஸோ இப்போ யாருக்கு அது உலகத்தில் வரும்னா இங்கே ஒரு குழு எல்லாம் கொடுக்குறான், சொகுசா எவன் வாழ்றானோ அவனுக்கு இந்த அசாபு வரும். இப்போ இந்த உலகத்தில் யார் சொகுசா வாழ்றான்? வெஸ்டர்ன் வேர்ல்டு, மேற்கத்திய உலகம். செப்பல் 10 லட்சம் ரூபாய்க்கு இருக்கு, மன்னர்கள் போடல, சாதாரண ஒரு ரிவ்யூவர் போடுறான். 10 லட்சம் ரூபாய்க்கு தங்கத்தை பார்த்துருக்கீங்களா? பிராண்டட் செப்பல் 10 லட்சம் ரூபாய்க்கு செப்பல் 15 லட்சம் 17 லட்சம். சாதாரணமாக நம்ம ஃப்ளிப்கார்ட்ல எல்லாம் அந்த பொருள் இருக்கும், அதுக்கு ரிவ்யூவர் போடுவான் தெரியுமா? இந்த டெக்னிக்கல் குருஜி, இந்த தமிழ் டெக்கு, அவன் இவங்க உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, 22,000 ரூபாயில் ஒரு ஃபோன் வந்திருக்கு, இதில் ஸ்னாப் ட்ராகன் இருக்குது, இதில் இந்த கேமரா இருக்குது, அந்த கேமரா இருக்குன்ட்டு. அது மாதிரி அவன் செப்பலுக்கு வந்து ரிவ்யூ போடுறான். இது வந்து இந்த லெதரில் செஞ்சுருக்கிறாங்க, இது இந்த கம்பெனி வந்து மேக்கிங் பண்ணியிருக்கு, இதில் வந்து பக்கெல்லாம் வந்து தங்கத்தில் இருக்குது, இது இப்படி இப்படி இருக்குது, 17 லட்சம் ரூபாய்க்கு பரவாயில்ல தான் அப்படிங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறானுங்க அவங்க. 17 லட்சம் ரூபாய் இங்கே ஒருத்தன் செட்டில் ஆயிடுவான். அந்த செப்பலை கொடுத்தானா அது ஒரு செட்டாக இருக்கும் அவன் வீட்டில். வருஷம் வருஷம் அப்டேட் பண்ணுவாங்க அவங்கெல்லாம். அந்த செப்பல் வந்துச்சுன்னா ஒரு செட்டாக இருக்கும். அந்த 17 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா செட்டில் ஆயிடுவான் ஒருத்தன். ஒருத்தன் தொழில் வச்சுக்குவான், ஒருத்தன் காலங்காலமாக பொழைச்சிக்குவான், ஒருத்தன் பொட்டை பிள்ளைங்களை கரை சேர்த்திடுவான், ஒருத்தன் வீடு கட்டிடுவான், அவன் லைஃபே ஒரு நிலம் வாங்கி போட்டு அவன் எங்கேயோ போயிடுவான். 2 ஆடு வச்சுருந்தவங்களாம் டெவலப் ஆயிட்டாங்கன்றாங்க. இந்த அரசாங்கம் ஃப்ரீயாக ஆடு கொடுத்து 2 ஆடு வச்சுருந்தவங்களாம் 20 ஆடா போச்சு, 10 ஆடா போச்சுங்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த வாழ்க்கை தரம் இருக்கு. ஏது அவங்களுக்கு அவ்வளோ காசு? ஏது அவ்வளோ உழைச்ச காசா? உழைச்ச காசுலாம் கிடையாது, திருடின காசு. உலக மக்கள் எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த கட்டமைப்பின் மூலமாக திருடப்படக்கூடிய காசு, வட்டிங்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி, பேப்பர் கரன்சிங்கிற ஒரு சிஸ்டம் ஏற்படுத்தி, அதுக்கு மதிப்பு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு குழுன்னு உட்கார வச்சு யாரெல்லாம் அப்பாவி மக்கள் இருக்காங்களோ அவங்களுடைய பேப்பர் கரன்சிக்கெல்லாம் வேல்யூ கம்மி, இவங்களுடைய பேப்பர் கரன்சிக்கு வேல்யூ ஜாஸ்தி. இவங்க பாட்டுக்கு உட்காந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க பாருங்க வெள்ளைக்காரங்க எல்லாம், ஃபாரின் டூரிஸ்ட்லாம் இங்கே வராங்களா? எத்தனை நாள் வருவாங்க தெரியுமா? 3 மாதம் 4 மாதம். நம்ம டூரு போவோம், எப்போ போவோம்? சனிக்கிழமை நைட்டு போவோம், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்துடுவோம். அதிகபட்சம் டூரு. ஏன்னா திங்கக்கிழமை போகலைன்னு வச்சுங்க, ஃபிரௌன் ஆள் அனுப்பிச்சி விட்ருவான், இங்கடா அடிமை வரல அப்படின்ட்டு. நம்மளே எடுத்து அடிமை விலங்கு எடுத்து மாட்டி அதுக்கு பேர் என்ன? ஐடி கார்டு. நம்மளே விரும்பி முதல்ல ஃபிரௌனு வந்து வீட்டிலேருந்து இழுத்துட்டு போவான். இப்போ என்ன கேம்பஸ் இன்டர்வியூ, நம்மளே போவோம். ஃபிரௌனு கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துவான், நம்மளே போய் நாங்கள் அடிமை ஆகிக்கிறோம், எங்களுக்கு எவ்வளோ சலுகை கொடுக்குறீங்க, எங்களுக்கு எவ்வளோ தரீங்க, இப்படி. இப்போ இதில் என்ன, இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? 4 மாதம் நான் ஒருத்தன் வந்து, நான் ஊட்டிக்கு போயிருந்தேன் ஒரு தடவை. அப்போ ஒருத்தன் வெள்ளைக்காரன் வந்துருந்தேன், என்ன அவன் வரான், வந்து கேட்டால் எங்கள் ஊர்லலாம் இந்நேரம் குளிர் பயங்கரமாக இருக்கும், அதனால் நான் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறான். சரி எப்போ ஊருக்கு போவேன் அப்படின்னா, போவேன் 4 மாதம் கழிச்சு போவேன் அப்படிங்கிறான். 4 மாதம் கழிச்சு போனால் அப்போ தொழிலெலாம் என்னடா பண்ணுவேன்னா, தொழில் பிரச்சனை இல்லை, நாங்கள் 6 மாதம் சம்பாதிக்கிறது எங்களுக்கு அவ்வளோ போதுமானதாக இருக்குது அப்படிங்கிறான். அதை விட்டுட்டு 4 மாதம் தொழில் இல்லைன்னா எனக்கு இப்போ என் கஸ்டமரே என்னை மறந்துடுவான், நான் 2 நாள் லீவ் விட்டேன்னா.